சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிகபட்ச கறவை திறன் கொண்ட, அதுவும் கிடாரி கன்றோடு ஒரு அற்புதமான இளங்கறவை மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டுக்கு கறவை என்ன சொல்லியிருக்காங்க, தற்போதைக்கு என்ன கறவையில் இருக்குது, மாடு என்னைக்கு கண்ணு இணைச்சு என்ன விலையில் இருக்குது, மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, இது எல்லாமும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. கன்று இனி 2 நாட்கள் ஆகுது. கிடாரி கன்று இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல வளமான கிடாரி கன்றுங்க. தாயை போலவே மாடு சரியான குவாலிட்டியில் இருக்குங்க. ஒரு கிடாரி கன்று நல்ல பெருங்கன்றாவே ஈன்றிருக்குங்க. நல்ல சூப்பரான கலரில் இருக்குது. ஒரு கருப்பு சட்டை மாடுங்க. நல்லா நீட்டு போக்கில் அற்புதமான உடல் அமைப்பில் பெரும் அடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான காம்பு இடைவெளி பாருங்கள், அரை அடி காம்பு இடைவெளி இருக்குது. நல்ல கறவைக்கு ஏற்ற மாடு. கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடுங்க. HFல கிராஸ் ஆன மாடு. ஒரு நாளைக்கு 23 லிட்டர் கறவை 100% கேரண்டி கொடுத்து மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல எலும்பு கனத்து மாடு, ரெட்டை முதுகு கொண்ட மாடுங்க. மேலே ஒரு ஆள் படுக்கலாம். நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு. இரண்டாம் ஈத்துக்கு கன்று இனி இருக்குது அப்படின்றாருங்க. 100% 23 லிட்டர் கறவை கேரண்டிங்க. நீங்கள் தற்போதைக்கு இந்த 2 நாளில் நீங்கள் கறவை கறந்து பார்த்தீங்கனாலே ஒரு 10 நாள் கழிச்சு 15 நாள் கழிச்சு மாடு எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக கணிச்சிடலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, ரூபாய் 83,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. பெருங்கறவை திறன் கொண்ட மாடு. நல்ல லக்லி உங்களுக்கு நல்ல ஒரு பால் மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நன்றி.